Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டானா பட்டுலேயே புட்டா சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். என்ன சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில், அமௌண்ட் டீட்டெயில் சொல்லிடுவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுட்டு தாங்க இருக்கும், தாராளமாக வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸு ஜஸ்ட்டு ஆறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. நல்ல சூப்பர் ஆஃபரு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு எம்போஸ் டிசைன் கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எம்போஸ் குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வித் இந்த ஒன் பை ஒன் புட்டா ஜரிகை லைன் பை லைன் வந்துடும். சாரீ நல்லா வியர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். பார்டருக்குமே ஜரிகை கொடுத்துருக்கோம். புட்டா பார்த்தீங்கன்னாக்கா புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம். அதனால் எங்கேயுமே மாட்டாது. தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம். நல்லா சூப்பராகவே இருக்கும் சாரீ. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் ஆறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. மேலும் டீட்டெயில் தெரியணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஷேடிங் க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் இந்த பாக்ஸ் ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு காப்பர் ஜரிகை கொடுத்துருக்கோம். வெறும் அறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபராக கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஆனியன் பிங்க், நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். எல்லா சாரீஸுமே டிசைனும் சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பாக்ஸ் டிசைன் புட்டா ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட்டு அறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தயம் with double colour shading, gold colour double shading கொடுப்போம். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நாவப்பழ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாங்காய் டிசைன் போட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு குட்டி பார்டராக ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். வெறும் அறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். மறுபடியும் கிடைக்காது இந்த விலைக்கு. ஜஸ்ட் அறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான்.
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க, அதனால தான். இது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு ராணி பிங்க் கலர். முந்தி பாட்டில் க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, saree full and full one by one box design ஜரிகை work வந்துடும். பார்டருக்குமே நல்லா ஒரு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட வாங்கிக்கலாங்க. ஜஸ்ட்டு அறநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ரெண்டு மூணு சாரீ வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரீ அவைலபிள் கேட்ட வாட்டி நாங்கள் அட்ரஸ் கேட்போம். அட்ரஸ் வந்து நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா தான் நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில் போட்டு விட முடியும். ஃபுல் அட்ரஸ் பார்த்திங்கன்னா பேர்லேருந்து பின்கோடு, ஃபோன் நம்பர் கட்டாயம் தேவை. இது ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாம்பழ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, ஜிக்ஸாக் மாடல்லையே வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து, saree full and full line by line இந்த டைப் வந்துடும். பார்டர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மைல்டு கோல்டு கலரில் உங்களுக்கு ஜிக்ஸாக் டிசைன்லேயே பார்டர் கொடுத்துருக்கோம் ஜரிகை ஒர்க்கோடையே. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸு. ஜஸ்ட் அறநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். அவைலபிள் கேட்ட வாட்டி ஃபுல் அட்ரஸ் அனுப்பிடுங்க. ஃபுல் அட்ரஸ் அனுப்பின வாட்டி நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில் போட்டு விடுவோம். அமௌண்ட் டீட்டெயில் போட்ட வாட்டி நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேன் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, ஃபுல் சுத்து, saree full and full one by one design உங்களுக்கு ஜரிகை ஒர்க்கு வந்துடும். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனு, கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இது சாரீ எல்லாமே பார்த்திங்கன்னா புட்டா கட்டிங் உடைய தான் கொடுத்துருக்கோம். அதனால் தாராளமாக நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாம். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் அறநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான், வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் க்ரீன் கலர். முந்தி நான் ராணி பிங்க் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, saree full and full one by one box design ஜரிகை work வந்துடும். புட்டா ஜரிகை பார்டருமே நல்ல ஒரு காப்பர் ஜரிகையில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுமோ வீடியோவில் எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி தான் காமிச்சிருக்கோம். ஃபுல்லாக பொறுமையாக பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். இது ராணி பிங்க் கலர்.
முந்தி நல்ல ஒரு பாட்டில் கிரே கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். கோல்டு ஜரிகை வந்துருங்க இந்த சாரிக்கு. ப்ளவுஸு எம்போஸ் டிசைன் கான்ட்ராஸ்ட்டு, கைக்கு கரை வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வித் இந்த கோல்டு ஜரிகை ஒர்க் வந்துடும். இதுவுமே புட்டா கட்டிங்கோட தான் கொடுத்துருக்கோம். தாராளமாக வாங்கி வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் saree full and full. Saree எல்லாமே புட்டா கட்டிங் சாரீ தான், எங்கேயுமே மாட்டாது. வியர் பண்ணும்போது நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட் பிஸ்தா கிரீன் கலர். முந்தி நல்லா நேவி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full one by one design, இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அறநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு லெவலில் கொரியர் போட்டுக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர் ப்ளூ கலர். வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சேஞ்சிங்காக தெரியும். கலர் நல்லா சூப்பர் கலர் காம்பினேஷனோடய இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா மைல்டு இந்த டொமேட்டோ தக்காளி பிங்க் கலரில் வரும். Tomato pink full and full ஜரிகை work முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துருங்க. இந்த உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு லைன் பை லைன் வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். புட்டா கட்டிங்கோடய கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் ஆறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது க்ரீன் கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. பார்டரு நல்லா ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full emboss design with line by line புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். நல்லா ஒரு சூப்பர் டிசைன், சூப்பர் கலர் காம்பினேஷனோடு கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம், பெஸ்ட்டு குவாலிட்டியாகவும் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு ஒரு ஆறுநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான் ஒரு சாரீ. இது நேவி ப்ளூ கலர். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. முந்தி பார்த்திங்கன்னா ஒரு mild pink colour, tomato pink colour with blouse contrast. இது உள் சுத்து.
Sarees full and full பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் ஜரிகை ஒர்க்கு, புட்டா ஜரிகை வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு குட்டி பார்டர் அழகாக காப்பர் ஜரிகையில் கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும், வியர் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். பட்டு சீலை டைப்லேயே இருக்குது. டானா பட்டு சாரீ இது, டானா பட்டுன்னு சொல்லுவோம். புட்டா சாரீ, புட்டா ஜரிகை ஒர்க் வருது, அதனால புட்டா சாரீங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு க்ரீன் க்ரீன் கலர்லேயே கோல்டன் ஜரி. முந்தி பார்த்திங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் ஜரி. மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டர் வந்துருங்க. கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே நல்லா ஒரு பெரிய பார்டராக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டா ஜரிகை ஒர்க்கு லைன் பை லைன் வந்துடும். கீழ் பக்கம் நல்லா ஒரு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. வியர் பண்ணுற வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு அறநூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள் டீட்டெயில் அனுப்பி விடுறோம். நம்மளது இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ்லாம் இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி வந்து ஆஃபர் சாரீஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனோடய உங்களுக்கு ஃபோட்டோவோடையே போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக காட்ட போகிற சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஆல் செல்ஃபுங்க, ஐம்பது டெனியர்னு சொல்லுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. இதனுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஒரே ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு ஆஃபர் சாரியாக கொடுக்குறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் சாரீங்க. ஜஸ்ட்டு எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் கலர் சாரீ, நல்ல ஒரு மைல்டு பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு green shade, Ananda green shade. முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு டபுள் ஷேடிங்லேயே எம்போஸ் டிசைன் கான்ட்ராஸ்ட்டு, கைக்கு கரை வந்துடும். மயிலானந்தான்னு சொல்லுவோம், கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. முந்தி ஜரிகை work, blouse contrast, saree full and full இந்த பிங்க் கலர் வந்துடும். ஜஸ்ட் எழுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஆல் செல்ஃப் சாரீ கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.